சார், இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து ஆங்காங்கே வந்து இன்னும் முடிக்கப்படாமல் இருக்கு. மழை ஸ்டார்ட் ஆக போகுது, எப்படி பாக்குறீங்க? குறிப்பா பல்வேறு இடங்கள்ல அந்த பணிகள் அவ்வப்போது அப்பப்பே நிக்குது.
Formula 4 car race, இந்த கார் ரேஸை பொறுத்தவரை சென்னையில் அவுட்டரில் நடத்தியிருக்கலாம். ஆனால் சென்னையினுடைய இந்த பிரதான பகுதியில் நடத்தி அதற்காக வந்து எல்லா விதமான வசதிகள் ஏற்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன், ஹைவேஸ், இந்த கார்பரேஷனில் முழு முழு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து இதில் கவனம் செலுத்தியிருக்கு. அதன் பிறகு காவல்துறை, போலீஸ், அப்புறம் இதை தவிர வந்து விளையாட்டுத்துறை, இதை தவிர அரசு சார்பில் பல துறைகள்லாம் வந்து இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வேண்டிய அந்த ஒரு டெபுடேஷன் சொல்லக்கூடிய அதிகாரம்லாம் வந்து பார்த்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு மாத காலமாக, 1.5 மாத காலமாக முழுக்க முழுக்க அரசு நிர்வாக இயந்திரமும் சரி, அது அரசின் பிற துறை நிர்வாக இயந்திரங்களும் சரி, முழுக்க சென்னை மாநகராட்சியும் சரி, இந்த Formula 4 கார் ரேஸை தான் வந்து அவர்கள் கவனம் செலுத்தினார்கள் ஒழிய இதை தவிர மற்ற பிரதான சாலை வந்து குண்டும் குழியுமா இருக்கின்ற அந்த ஒரு சாலைகளை மேம்படுத்த வேண்டும். நம்முடைய நிருபர் சொன்னது போல மழைநீர் வடிகால், அதாவது ஒரு பருவமழை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதத்தில் கடுமையான மழை இருக்கும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கின்ற ஒரு நிலையில் ஒரு முன்னேற்பாடான நடவடிக்கைகள் அரசு தரப்பிலோ ஒரு மாநகராட்சி தரப்பிலோ அதிலே வந்து கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு கார் ரேஸில் வந்து முழுமையாக கவனம் செலுத்தி அதன் அடிப்படையில் ஒரு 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 10,000 பேர் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக 10 லட்சம் பேர் வந்து சித்திரவதை பண்ணாங்க. 10 லட்சம் பேர் டிராஃபிக் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் அன்னைக்கு வந்து ஆளானாங்க. 10,000 பேர் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் 10 லட்சம் பேர் கஷ்டப்பட்டாங்க. அதனால Formula 4 கார் ரேஸை பொறுத்தவரை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு நிர்வாக இயந்திரம் அதுக்கு தான் முடுக்கி விட்டது தவிர, நிருபர்கள் சொன்ன மாதிரி ஒரு மழைநீர் வடிகால் வாரியம், மழைநீர் வடிகாலை தூர் வாருவது, முகத்துவாரங்களை தூர் வாருவது, அப்புறம் வந்து நம்முடைய கொசத்தலை ஆறு, கூவம், அது பி கெனால், ஓட்டு நல்லா கனால், இது போன்ற அந்த கனால்களை எல்லாம் வந்து அந்த அந்த கண் இருக்கணும், அந்த கண்களை எல்லாம் வந்து அது வந்து நீர்ப்போக்கு போகின்ற அளவிற்கு ஒரு தூர்வாரி ஒரு செமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த அரசை பொறுத்தவரை கவனம் செலுத்த தவறிவிட்டது. எனவே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கார் ரேஸில் தான் வந்து கவனம் செலுத்தி அதன் மூலம் வந்து ஒரு அடிப்படையாக மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸ் முடிஞ்ச பிறகு கூட பல சாலைகள் வந்து குண்டும் குழியுமா இருக்குது. அது ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள். பல சாலைகள் வந்து இன்னும் அந்த லேம்ப் போஸ்ட் போச்சு இடம்லாம் பார்த்தா சரியாக மூடல. அது அதில் வந்து டூ வீலரில் போகிறவங்களாம் வலிக்கு வலிக்கு விழுறாங்க. அது அந்த மாதிரி சீர்படுத்தாமல் செம்மைப்படுத்தாம அது காரேஸ் முடிஞ்சவொடனே அப்படியே போயிட்டாங்க. அது போன்ற நிலைமை. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அதை வந்து செய்யாமல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை ஏமாற்றுற வகையில் வெளியே ஒரு ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டு கூட நடத்தியிருக்கலாம், யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை தவிர இங்கே நடத்தி பல லட்சம் மக்களை கஷ்டப்படுத்தி ஒரு ஆனந்தப்பட்ட அரசு தான். இதுக்கு வந்து உதயநிதி என்ன பண்ணியிருக்காரு, இந்த கார் ரேஸ் என்னமோ பெரிய சக்ஸஸ் ஆகிட்ட மாதிரி வெளியில இருந்து அது என்ன ஊடகங்களே பார்த்துருப்பீங்க. அது இல்லை, ஒரு எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் வந்து எந்த எப்போ முன்னாடி வாங்கணும் அந்த சர்டிஃபிகேட் எஃப்ஐஏ பொறுத்தவரை. ஆனால் வாங்கினதே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாயந்தரம் வாங்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சி போட்டி அதான் நடந்தது. முதல் சுற்று போட்டி நடக்கலை சுத்தமாக. அவங்க என்ன டிக்கெட்டு போச்சுங்கள. சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த கார் ரேஸ் நடத்துனாங்க, ஏற்கனவே 48 கோடி ரூபாய் வந்து முதல்ல வந்து கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணிச்சு. அந்த பணத்தை இவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா? ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ எவ்வளோ வந்து டிக்கெட்டில் ஒரு டிக்கெட்டு 1700 ரூபாயிலேருந்து 17,000 ரூபாய் உள்ள டிக்கெட்டு கிட்டத்தட்ட 10,000 பேர் கெப்பாசிட்டின்றாங்க. அப்போ எவ்வளோ கோடி வந்திருக்கும்? அது வந்து வெளிப்படையாக வந்து இவ்வளோ டிக்கெட் வசூல் ஆச்சு, அரசாங்கம் இவ்வளோ செலவாச்சு. ஏன்னா அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, இப்போ போலீஸ் எல்லாம் வந்து காவல் காத்தாங்க, அவங்களுக்கெல்லாம் பேட்டா கொடுத்தீங்களா நீங்கள்? அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும்ல போலீஸுக்கெல்லாம், அவங்களுக்கு பேட்டா கொடுக்கல. அவங்க திருடனை பிடிக்கிறது விட்டுட்டு ஸ்டேஷனில் ஒரு மனு வந்தால் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு அவங்க போய் ஒரு காவல் காத்து ஒரு தன்னுடைய மனித உழைப்பை வந்து ஒரு தேவையில்லாமல் செலவு பண்ணுறதுக்கு ஒரு வழியாகி போச்சு. சரி, அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு பேட்டா கொடுத்தீங்களா? அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? அவங்களுக்கு பேட்டா இல்லை. அப்புறம் வந்து அரசு ஊழியருக்கு பேட்டா கொடுத்தீங்களா? இந்த கார் ரேஸ் நடத்துறது ஏன்னா தனியார் தானே லாபம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்புறம் அரசாங்கம் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்கு, அதுக்கு அவங்க பணம் கட்டினாங்களா? அப்புறம் வந்து கார்பரேஷனுக்கு எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்க? வெளிப்படைத்தன்மை இல்லையே. அதெல்லாம் வந்து website இல் போடுங்க. மொத்தம் எங்களுக்கு வந்து டிக்கெட்டில் இவ்வளோ வருமானம் வந்தது, இந்த வருமானத்து அடிப்படையில் ஃபார்முலா கார் ரேஸுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்தில் இது இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு இவ்வளோ கொடுத்தோம், போலீஸ் பேட்டாக்கு இவ்வளோ கொடுத்தோம், அரசு ஊழியருக்கு இவ்வளோ கொடுத்தோம், அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு பிரித்து கொடுங்க. நீங்கள் எதுவுமே வந்து இல்லை. அப்போது என்ன நடக்குது? அப்போ எவ்வளோ கோடி வந்து இதில் வந்து சம்பாரிச்சாங்க, யாருக்கு அந்த வந்து பணம் போச்சு? விளம்பரம் நிறைய பண்ணாங்க. அந்த விளம்பரத்தில் வந்து எவ்வளோ, அது அந்த விளம்பரம் பார்த்தா எல்லாம் சரக்கு அடிக்கிற விளம்பரம் தான் அங்கே நிறைய இருந்ததாங்க. அரசு வந்து ஊக்கப்படுத்துது சரக்கு அடிக்கிற விளம்பரத்தை. அப்படி வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்முலா ரேஸ் நடத்தி மக்களுடைய வந்து ஒட்டுமொத்தமான அந்த ரெண்டு மூ அந்த ஒரு மாதம் இயல்பு வாழ்க்கையை வந்து வட சென்னை தென் சென்னை, ஒரு வட சென்னை தென் சென்னைன்னு வரனா வட சென்னைக்கு வந்து அதான் ஒரு கேட்வே, வர முடியாமல் போச்சு. அந்த மாதிரி வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தி ஒரு சேடஸ் அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அதனால் நிருபர் கேட்ட மாதிரி எந்தவித முன்னேற்பாடு நடவடிக்கையும் இந்த மழைநீர் எதிர்கொண்டு அது வெள்ளம் அது மழை பருவமழை எதிர்கொள்கின்ற வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிக மிக ஒரு கண்டிக்கத்தக்கது.
எதிர்கட்சி நீங்க தான் சார் எதிர்ப்பு சொல்லிட்டு வரீங்க. எதிர்கட்சி நீங்க தான் எதிர்ப்பு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா திரையுலகம் மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து அரசு நடத்துறதுக்கு தங்களுடைய பாராட்டுகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதாங்க, அது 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 ஒரு அதிகாரத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கும்போது ஒரு பெரிய அளவுக்கு வந்து திரை பிரபலங்களை வந்து நீங்கள் கூப்பிட்டு நாலு வார்த்தை ஃபார்முலா ரேஸ் பற்றி கொஞ்சம் பாராட்டிட்டு போனால் பாராட்டிட்டு போவாங்க இல்லையா? அது ஒரு பாராட்டாது. அதனால் இது வந்து ஒரு பிரம்மையம் வந்து ஃபார்முலா இருக்க இது கார் ரேஸை பொறுத்தவரை ஒரு வெற்றி அடைஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு செயற்கையாக திரை பிரபலங்கள் அதே போல் சில பேரை கொண்டு அந்த கருத்துக்கள் வந்து வெளிவர வைக்கிறது. அதனால் அது ஒரு செயற்கையான ஒரு விஷயம்தான். அது இயற்கையாக யாரும் சொல்ல, அதிகாரத்தில் இருக்காங்க, ஏன் நம்ம பகிச்சிக்கணும், நீங்கள் வாங்க நாலு வார்த்தை ஃபார்முலா 4 ரேஸை பற்றி ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போங்கன்னா பேசிட்டு போகிறாங்க. ஆஹா ஓ சூப்பராக நடத்துனாங்க அப்படின்ட்டுன்னு. இதில் என்ன பெரிய ஐநா சபையை வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருச்சு, ஆஹா ஓஹோ சூப்பராக நடத்திட்டாங்கன்னு ஒன்றுமே இல்லையே.